தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து மகாபாரதம். அதனுடைய முதல் பகுதியாக அதனுடைய சிறப்புகள் மற்றும் ஆக்ஷேபணங்களுக்கான கண்டனம் அதை வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். முக்கியமாக மகாபாரதத்தினுடைய ஈடு இணையற்ற மகத்துவம், மறுபுற மறுபுறம் வந்து மகாபாரதத்தை வீட்டில் வைத்திருப்பதால் வீட்டில் சண்டை நிகழுமா அப்படின்ற கேள்விக்கான பதில், இவற்றை வந்து இன்றைக்கு சத்சங்கத்துல நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முன்னொரு சமயத்துல வந்து பார்த்தோம்னா மகாபாரதம் என்ற சொல்லை கேட்ட மாத்திரத்திலேயே அனைத்து வேலைகளையும் விட்டுவிட்டு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஏதாவது கற்றுக்கொள்ளலாம், வாழ்க்கை போராட்டங்களை எப்படி நாம் கொண்டு செலுத்துவது என்பதை கற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக அனைவரும் வந்து அதை உட்கார்ந்து கேட்கக்கூடிய பழக்கம் இருந்தது. இப்ப இந்த லாக்டவுன் சமயத்திலையும் இந்த ஸ்மிருதிகளை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வரப்படுகின்றன என்பதை வந்து நம்ம பார்க்கிறோம். முக்கியமா ராமாயணம், மகாபாரதம் மற்றும் பாகவதம் இந்த மூன்றும் வந்து சனாதன தர்மத்தினுடைய மூன்று முக்கிய கிரந்தங்களாக கருதப்படுகின்றன. இந்த கிரந்தங்களிலிருந்து நம்முடைய நலனுக்குரிய ஒரு ஞான அம்சத்தை கிரகித்துக் கொள்ள வேண்டும் என்பதே வந்து இதனுடைய தாத்பரியம். இப்ப ராமாயணத்தை எடுத்துட்டோம்னா ஒருவன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற பல ஆதர்ச உதாரணங்கள் அதில் வந்து காண கிடைக்கின்றன. அதே போல பல்வேறு சம்பவங்களில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அந்த சம்பவத்திற்கு ஏற்றவாறு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத் தருகிறது மகாபாரதம்.
ஆனா இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா மேற்க மேற்கத்திய வழிமுறைப்படி கல்வி கற்ற பல இளைஞர்கள் மத்தியில வந்து இந்த மாதிரி நம்முடைய தார்மீக கிரந்தங்களை படிப்பதை காட்டிலும் மேலை நாட்டு கிரந்தங்களை படிப்பதில் அதிக ருச்சி, அதிக சுவை அவர்களிடம் அவர்களுக்கு இருக்கிறது என்று நினைக்கின்றனர். ஆயிரம் வருடங்களாக இன்று வரை இந்த கிரந்தங்கள் வந்து இன்றைக்கோ ஏற்புடையதாக உள்ளது அப்படின்றதே வந்து அதனுடைய மகத்துவத்தை நமக்கு வந்து எடுத்துக் கூறுகிறது. இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, பல ஹிந்து அல்லாதவர்கள் கூட இந்த கிரந்தத்தினுடைய மகத்துவத்தை உணர்ந்து அதனுடைய அசாதாரண தன்மையை வந்து அவர்கள் உணர்ந்துள்ளனர். ஆஹ் வாருங்கள், இன்றைக்கு வந்து இந்த ஒப்புயர்வற்ற தர்ம கிரந்தங்களின் சிறப்பு அம்சங்கள் மற்றும் இவற்றின் மேல் எழுப்பப்படும் குற்றச்சாட்டுகளினுடைய கண்டனம் என்ன என்பதை வந்து நாம தெரிந்து கொள்ள போகிறோம். முதலாவது கேள்வி வந்து, மகாபாரதம் இந்துக்களுடைய கண்ணோட்டத்தில் அதி மகத்துவம் நிறைந்த கிரந்தம், அதனுடைய மகத்துவங்கள் என்ன அப்படின்றத முதலில் நாம தெரிந்து கொள்ளலாம். முதலாவது என்னன்னா, மகாபாரதம் வந்து மகா காவிய ரூபத்தில் ஆஹ் நம்முடைய புராதன பாரதத்தினுடைய இதிகாசத்தை விளக்குகிற தர்ம கிரந்தமாக உள்ளது. அதாவது மகாபாரதம் எப்பொழுது நடந்தது அப்படின்னா, துவாபர யுக முடிவிலும் கலியுக ஆரம்பத்திலும் அந்த அத்தகைய ஒரு சந்தி காலத்துல அப்பொழுது இருந்த நம்முடைய ஆரியவர்த்தம், அப்ப வந்து பாரதம்ன்ற பேர் கிடையாது, முழுவதுமாக எல்லையற்று விளங்கிய ஆரியவர்த்தம் என்று பெயர். அந்த ஆரியவர்த்தத்தினுடைய இதிகாசம் அதுல வந்து விளக்கப்பட்டுள்ளது. இதுல வந்து ரசம் ததும்பும் மொழி மற்றும் அபூர்வ வர்ணனை அமைப்பு ஆகிய காரணங்களால் இது வந்து மகா காவியமாக கருதப்படுகிறது. இது வந்து ஏதோ கற்பனை கதை இல்லை, மாறாக இதுவே வந்து இதிகாசம். அதனாலதான் இதை வந்து மகாகாவிய இதிகாசம், அந்த மகா காவியமும் கூட அதே சமயம் இதிகாசமும் கூட என்று கூறலாம். இது வந்து பரம்பூஜ்ய டாக்டர் காட்டே சுவாமிஜி அவர்கள் வந்து கூறியுள்ளார். அடுத்து மகாபாரதத்தினுடைய ஆன்மீக மன மகத்துவம் என்ன அப்படின்னு அதையும் வந்து தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய ஹிந்து தர்ம சாரம் எதுவோ அது வந்து மகாபாரதத்துல கோஷ வாக்கியமாக உள்ளது. என்ன அப்படின்னா, எதோ தர்மக ததோ ஜெயக, எங்கு தர்மம் உள்ளதோ அங்கு வெற்றி நிச்சயம். இதுதான் வந்து மகாபாரதத்தினுடைய கோஷ வாக்கம். அதோட வந்து நம்முடைய தர்ம தர்மத்தினுடைய சாரமே வந்து அதுதான். இப்போ மகாபாரதத்தினுடைய மகத்துவத்தை வந்து ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். அஷ்டதச புராணானி நவ வியாக்கரணானி ச நிர்மத்திய சதுரோ வேதான முனினா பாரதம் கிருதம்.
அதாவது பதினெட்டு புராணங்கள், ஒன்பது வியாக்கரணங்கள், நான்கு வேதங்கள் ஆகியவற்றை கடைந்து எடுத்து அதிலிருந்து திரண்ட வெண்ணையாக இந்த மகாபாரதத்தை மகரிஷி வியாசர் நமக்கு தந்து தந்து அருளியுள்ளார் அப்படின்றதுதான் இதனுடைய அர்த்தம். இதிலிருந்து மகாபாரதம் வந்து வெறும் இதிகாசம் கண்ணோட்டத்திலிருந்து மகத்துவம் நிறைந்தது மட்டுமல்ல, ஹிந்து தர்மம் நமக்கு என்ன கற்றுத் தருகிறதோ அவை அதில் அவை அனைத்தும் அதில் உள்ளன என்பது வந்து தெளிவாகிறது. அதனால்தான் வந்து மகாபாரதத்தை வந்து நம்ம ஐந்தாவது வேதமாகவே கொண்டாடுகிறோம், கருதுகிறோம். மகாபாரதம் என்ற தர்ம கிரந்தத்தில் வந்து முக்கியமா அது வந்து ஒரு லட்சம் ஸ்லோகங்கள் கொண்டவை இருந்தாலும் அதுல வந்து எட்டாயிரத்தி எண்ணூறு ஸ்லோகங்கள் அதி சூக்ஷ்மமானவை, அதாவது மிகவும் மறைந்த ரகசிய பொருள் கொண்டவை. அத்தகைய பொருளை வந்து அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் இரண்டு நபர்கள் தான். ஒருவர் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் இரண்டாமவர் சுகதேவர், சுகமுனி அப்படின்னு நம்ம சொல்லுவார். இது வந்து ஆதி பர்வத்துல வந்து வருகிறது. அவ்வளவு சூக்ஷ்மமானது இந்த எட்டாயிரத்தி எண்ணூறு ஸ்லோகங்களுடைய ஞானம். அடுத்து மகாபாரதத்துல வந்து வர்ணிக்கப்பட்டுள்ள ஞானம் என்ன அதையும் தெரிந்து கொள்ளலாம். மரா மகாபாரதத்துல நம்முடைய வேதங்கள், அதோட பிரம்ம ரிஷி மற்றும் ராஜ ரிஷி ஆகியோரின் சரித்திரங்கள், நான்கு வித புருஷார்த்தங்கள், பல்வேறு சாஸ்திரங்கள், இதிகாசம், நாட்டுப்புற சுற்றுப்பயணம், நீதி சாஸ்திரம், வர்ணாசிரமம், தர்மம், ராஜதர்மம், ஆபதர்மம், மோட்ச தர்மம், அதோட புராண கதைகள், நீதி கதைகள், உம் தர்ம கதைகள் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த மகாகாவியமான மகாபாரதம். இவை அனைத்தையும் அழகாக ஒருங்கிணைத்து அதோட பாண்டவ கௌரவர்களின் இதிகாசத்தையும் கோர்த்து அமைக்கப்பட்டுள்ளதே இந்த கிரந்தம். இதை கூறுபவர் வந்து குருதேவ் டாக்டர் காட்டே சுவாமிஜி. அடுத்து ஒரு கேள்வி வந்து மகாபாரதம் இன்றைய காலத்திற்கு எந்த அளவிற்கு பொருந்தும், அதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். பூர்வ காலத்தை காட்டிலும் இன்றைய சமூகத்தினருக்கு அதிக மகாபாரதத்தினுடைய ஞானம் மிகவும் அத்தியாவசியமாக உள்ளது. மகாபாரத ஞானத்தினுடைய மகத்துவம் வந்து நம் நாட்டில் உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் அயல்நாட்டு அறிஞர்களும் பலர் வந்து இதை போற்றி புகழ்ந்துள்ளனர். சில முக்கியமான விஷய அந்த மாதிரி அவர்கள் கூறியுள்ள கருத்துக்களை வந்து சில முக்கியமான கருத்துக்களை வந்து நம்ம பார்க்கலாம். முதலாவது, பிரான்சுடைய முக்கிய செய்தி பத்திரிகை ஒன்றுல வந்து ஒரு தொடர் கட்டுரை வெளியானது. அது வந்து எதை பத்தினா பஞ்சகன்யா திரௌபதி பற்றி ருடால்ஃப் உமானந்தன்ஜி அப்படின்றவர் வந்து எட்டு கட்டுரைகள் வந்து எழுதினார். அந்த தொடரை கட்டுரை தொடரை எழுதினார். இதே வந்து பிரான்சினுடைய முக்கிய செய்தி பத்திரிகை வந்து வெளியிட்டது. அதோட ஹிந்துயிசம் என்ற பிரபல செய்தி பத்திரிகை இந்த கட்டுரை தொகுப்பை அழகான புத்தகமாகவும் வெளியிட்டது. அதுல வந்து ஆரம்பம் மற்றும் இறுதி பத்து பக்கங்களில் அந்த புத்தகம் பற்றிய அபிப்பிராயங்களும் வந்து பதிவிடப்பட்டன. அதுல சில தேர்ந்தெடுக்கப்பட்ட அபி அபிப்பிராயங்களை வந்து தெரிந்து கொள்ளலாம்.
அதுல வந்து ரிச்சர்ட் ஹஸ்டே என்பவர் வந்து கூறுகிறார், This book is the key to Sanatana Dharma's enormous wealth for our time. Its open mind and what is definitely more valuable, its open heart. A fresh but timeless contribution to the literature of Sanatana Hindu Dharma அப்படின்னு அவர் கூறுகிறார். இதனுடைய தமிழாக்கம் என்னன்னா, சனாதன தர்மத்தினுடைய அப்பரிமிதமான செல்வத்தினுடைய சாவியாக விளங்குகிறது இக்காலத்தில் நமக்கு விளங்குவது இந்த நூல். அதனுடைய வெளிப்படையான மனம், அதோட அதை காட்டிலும் மகத்துவம் நிறைந்தது அதனுடைய வெளிப்படையான இதயம். சனாதன ஹிந்து தர்ம இலக்கியத்திற்கான புத்தம் புதிய காலத்தை வென்ற படைப்பு இது அப்படின்னு அவர் வந்து கூறுகிறார். அடுத்து பிரான்சினுடைய மிக பிரபல சீன எழுத்தாளரான யூ ஷக் யூ ஷகா துங் அவர் என்ன கூறுகிறார் அப்படின்னா, It is not a book to be read once through. This Sanatana Hindu Dharma anthology wants to be read slowly with consideration. அதாவது இது வந்து ஒரு முறை படித்து விட்டு மறந்து மறக்கக்கூடிய ஒரு புத்தகம் அல்ல. இந்த சனாதன ஹிந்து தர்மத்தினுடைய தொகுப்பை மெது மெதுவாக கவனமாக தொடர்ந்து படிக்க வேண்டும் அப்படின்னு அந்த சைன எழுத்தாளர் சீன எழுத்தாளர் வந்து அபிப்பிராயம் தெரிவித்துள்ளார். அடுத்து பிரபல அமெரிக்க எழுத்தாளர் ஆல்பர்ட் சைபர் அவர் கூறுகிறார், ஒரு பதிவிரதியான பெண்மணி சம்பந்தமான வியாபகமான சிந்தனையை தூண்டும் நூல் இது அப்படின்னு அவர் வந்து எழுதுகிறார். அதாவது a comprehensive thought provoking exploration of Pativrata அப்படின்னு வந்து அவர் கூறுகிறார். இதையெல்லாம் தொகுத்து நமக்கு கொடுத்தவர் வந்து குருதேவ் டாக்டர் காட்டே சுவாமிஜி. அடுத்து மகாபாரதம் எவ்வாறு ஊற்றுக்கண்ணாக விளங்கியது அப்படின்னு பார்த்தோம்னா, சைமசங் ஸ்தாபனத்தினுடைய ஆய்வுத்துறை தலைவர் திரு பிரணவ் மிஸ்திரி அவர் கூறுகிறார், என்னுடைய கனவை நனவாக்க எனக்கு ராமாயணம் மற்றும் மகாபாரதம் ஊக்கத்தை அளித்துள்ளது அப்படின்னு அவர் வந்து கூறுகிறார். அடுத்து மகாபாரத கிரந்தத்திலிருந்து நாம் என்ன கற்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று கற்றுத் தருவது ராமாயணம். ஆஹ் மனிதன் எவ்வாறு இருக்கிறான் என்பதை வந்து கற்றுத்தருகிறது மகாபாரதம். இவை இரண்டு மகா காவியங்களுமே மோட்சத்தில் நாட்டமுடைய முமுட்சுக்களுக்கு சரியான வழிகாட்டுதல் வழங்கி அவரவர்க்குரிய சாதனை மார்க்கம் என்ன என்பதை தெளிவாக விளக்குகிறது இந்த இரண்டு நூல்களும். அடுத்து மகாபாரதத்தினுடைய எட்டாயிரத்தி எண்ணூறு ஸ்லோகங்கள் வந்து மறைபொருள் ஸ்லோகங்கள் விஞ்ஞான பூர்வமானவை அப்படின்னு மூத்த ஆய்வாளர் டாக்டர் ப வி வர்த்திக் வர்த்தக் அவர் வந்து கூறுகிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மகாபாரதத்துல ஒரு லட்சம் ஸ்லோகங்களில் எட்டாயிரத்தி எண்ணூறு ஸ்லோகங்கள் மறைபொருள் கொண்டவை. அவற்றில் நானாவித அர்த்தங்களும் உள்ளன. அதோடு அவை வந்து விஞ்ஞானத்தை தட்டி எழுப்பக்கூடியவை, அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தவை அப்படின்னு அவர் வந்து கூறுகிறார்.
மேற்கூறிய வித்வான்கள் கூறியுள்ள இந்த அபிப்பிராயங்களின்படி நமக்கு வந்து ஓரளவு இந்த மகாபாரதத்தினுடைய எவ்வளவு மகத்துவம் நிறைந்தது என்பதை வந்து நம்மால உணர முடிகிறது. அடுத்து மகாபாரதம் கிரந்தம் பற்றி சில ஆக்ஷேபனைகளும் வந்து எழும்புகின்றன. அந்த ஆக்ஷேபனைகள் என்ன, அதற்குரிய கண்டனம் என்ன, அதையும் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதலாவது அதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிலர் வந்து கூறுகிறார்கள் மகாபாரதம் என்பது இதிகாசம் இல்லை, அது வெறும் ஒரு மகா காவியமே அப்படின்னு வந்து சிலர் ஆஹ் கூறுகிறார்கள். இதுல வந்து உள்ள உண்மை என்ன அது தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆக்ஷேபனை முழுவதும் பொய்யானது, அசத்தியமானது. ஏன் அப்படின்னு பார்த்து அதனுடைய காரணங்களை நம்ம வந்து பார்க்கலாம். முதலாவது காரணம், ராமாயணமும் மகாபாரதமும் கற்பனை காவியங்கள் இல்லை, மாறாக இதிகாசங்களே. இது வந்து விஞ்ஞான பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். எப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பாரதத்தையும் இலங்கையையும் இணைக்கும் நளசேது அதனுடைய புராதன தன்மையை விஞ்ஞானம் நிரூபித்துள்ளது. அதே போல துவாரகாவில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் மகாபாரத காலத்தே காலத்தினுடைய புராதன தன்மை அதிலிருந்து வந்து நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதோட மத்திய பிரதேசனுடைய பேராசிரியர் கவீஸ்வர் ஜி அவர் என்ன செய்தார்னா, மகாபாரத திதி, தினம், நட்சத்திரம் ஆகியவற்றின் மேன்மையான ஒரு வரைபடத்தை வந்து அவர் தந்துள்ளார். அதனால மகாபாரதம் போன்றவை மகா காவியங்களே தவிர இதிகாசங்கள் இல்லை என கூறுவது மக்களின் மனங்களில் பிரமையை பரப்பி அவர்களை வந்து குழம்ப வைக்கும் ஒரு முயற்சி தான். அடுத்து இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, மகாபாரதத்தினுடைய புராதன காலத்தில் இதிகாச நிகழ்வுகள் மற்றும் வம்சாவளிகள், அதாவது ராஜாக்களுடைய வம்சாவளிகளுடைய குறிப்புகள் அதில் வந்து காணப்படுகின்றன. கிருஷ்ண துவைபாயன வேத வியாசரனுடைய மகாபாரத கிரந்தம் வந்து ஒரு லட்சம் ஸ்லோகங்களை கொண்டது. இதுல வந்து மகாபாரத ஆதி பருவத்தில் ஒரு ஸ்லோகம் வருகிறது. இதம் சத சகஸ்ரம் து ஸ்லோகானம் புண்ணியகாரகம் உபாக்கியாவைஹி சக ஞேய மாத்தியம் பாரதம் உத்தமம். அதாவது இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இந்த நூறாயிரம் ஸ்லோகங்கள் புண்ணிய கர்மாக்களை செய்தவர்களின் வாழ்க்கை சம்பவங்கள் நிறைந்த மகாபாரதம் ஆகும் அப்படின்னு இந்த மகாபாரதத்தினுடைய மேன்மை அதனுடைய ஆதி பருவத்திலேயே கூறப்பட்டுள்ளது. புராதன காலத்தினுடைய இதிகாச நிகழ்வுகள் வந்து மகாபாரதத்தில் இடம்பெற்றுள்ளன. மகாபாரதத்தில் எந்தெந்த ராஜாக்களின் குறிப்புகள் வருகின்றனவோ அவர்கள் அனைவருடைய வம்சாவளிகளுடைய குறிப்புகள் புராணங்களிலும் காணப்படுகின்றன. மத்திய யுக ராஜாக்களின் ஆதரவில் இருந்த புலவர்கள் இந்த வம்சாவளி குறிப்புகளை மிக துல்லியமாக அவர்கள் வந்து உருவாக்கியுள்ளனர்.
அடுத்து இன்னொரு மகத்துவம் என்ன அப்படின்னா, மூன்றாவது, மகாபாரதம் மகா காவியமாக இருப்பதோடு கூட இதிகாசமாகவும் தர்ம சாஸ்திரமாகவும் கூட உள்ளது. அது எப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். மகாபாரதம் என்பது ஐந்தாவது வேதமாக கருதப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். மகாபாரதத்தினுடைய ஒவ்வொரு பக்கத்திலும் சனாதன தர்மம் செறிந்து நிறைந்து செழிப்புடன் காணப்படுகிறது. எதோ தர்ம ததோ ஜெயஹ, எங்கு தர்மம் உள்ளதோ அங்கு வெற்றி நிச்சயம் என்பது வந்து மகாபாரதத்தினுடைய கோஷ வாக்கியமாகும். யாருக்கு மகாபாரதம் பற்றி பேசவோ எழுதவோ வேண்டுமோ அவர்கள் வந்து தர்மம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. மகாபாரதத்தை இதிகாசம் என்று கூறுவதே நம்முடைய பாரம்பரியம். மகாபாரதத்தை எழுதும் பொழுது மகரிஷி வியாசரும் இது வந்து இதிகாசமே அப்படின்னு வந்து அவர் தெளிவாக கூறுகிறார். மகாபாரத மகாகாவியம் என்பது சத்தியமாகும். மகாபாரதத்தினுடைய கதை அமைப்பு, நிகழ்வுகளின் வெளிப்பாடு, சம்பவங்களினுடைய கட்டமைப்பு, அதோட உரையாடும் திறன், கதையினுடைய வியாபகத்தன்மை, பூர்ண கதையின் பரிணாமத்தன்மை ஆகிய காரணங்களால் இது வந்து மகா காவியம் ஆகிறது என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுல அமைப்பின் அழகு மற்றும் கற்பனை திறன் ஆகியவையும் உள்ளன. ஆனால் வியாசர் வந்து மகா காவியம் நிர்மாணிப்பதற்கு நிர்பா நிர்மாணிப்பதற்காக மட்டுமே மகாபாரதத்தை எழுதவில்லை. அதைவிட மகத்துவம் நிறைந்ததாக மகாபாரதம் என்பது இதிகாசம், தர்மத்தை உரைக்கும் தர்ம நூல், தர்ம சூத்திரம் என்பதாக அந்த மகாபாரதத்தை அவர் வந்து எழுதியுள்ளார். அதுவே வந்து இதிகாசமாகவும் தர்ம சாஸ்திரமாகவும் விளங்குகிறது. இதை கூறுபவர் குருதேவ் டாக்டர் காட்டே சுவாமிஜி அவர்கள். அடுத்து இன்னொரு ஆட்சேபனை என்ன அப்படின்னா, வீட்டில் மகாபாரதத்தை அந்த புத்தகத்தை வைத்திருப்பதனால வீட்டில வந்து அனாவசிய சண்டைகள் நிகழ்கின்றன அப்படின்னு சில பேர் வந்து ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். அது பற்றின உண்மை என்ன, அதனுடைய பின்புலமான நிகழ்வுகள் என்ன, அதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த கேள்வியிலேயே பதிலும் இருக்கிறது. எப்படி அப்படின்னா, இப்போ மகாபாரத யுத்தம், மகாபாரத கிரந்தம்னால சண்டை வரும்னா மகாபாரத யுத்தம் எதற்காக நடந்தது? தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, அதர்மத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு யுத்தம் தான் மகாபாரத யுத்தம். அத்தகைய ஒரு சண்டை நிகழ்ந்ததுன்னா அப்ப அந்த இடத்துல ஒரு தர்மம் நிலைநாட்டப்படுகிறது அப்படின்றதான அர்த்தம். அதோடு கூட எங்கு மகாபாரத யுத்தம் நடக்கிறதோ அங்கு வந்து சாட்சாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அஸ்தித்வம், அவருடைய இருப்பு இருக்கிறது. அவருடைய சாரத்தியம் செய்து அவரே அந்த வெற்றியை நமக்கு வாங்கி தருகிறார் அப்படின்னா அதை காட்டிலும் நமக்கு வேண்டியது வேறு என்ன அப்படின்றது நமக்கு தெரிகிறது. அதோட இந்த பிரமையில வந்து இரண்டு விதமான கண்ணோட்டங்கள், ஒண்ணு இதிகாச மற்றும் ஆன்மீக காரணங்கள். இந்த இரண்டு காரணங்களாகவும் இந்த ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அதனுடைய பதிலை நாம வந்து தெரிந்து கொள்ளலாம். முதலாவது, அந்த சுதந்திர போராட்ட காலத்தில் வந்து பார்த்தோம்னா பல இளைஞர்கள், நம் நம்முடைய தேசத்தினுடைய இளைஞர்கள் அந்த மகாபாரத காவியத்தை இதிகாசத்தை படித்துவிட்டு அவர்கள் வந்து ஊக்கமடைந்து அந்த சாத்திர தர்மம் எவ்வளவு முக்கியமானது, மகத்துவம் நிறைந்தது என்பதை உணர்ந்து அர்ஜுனனாக தன்னை நினைத்துக் கொண்டு நம்முடைய தேசிய போராட்டத்தில் அவர்கள் வந்து பங்கெடுத்துக் கொண்டனர். அதனால நம் தங்களுடைய வீட்டு இளைஞர்கள் அந்த போராட்ட வீரனாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக அந்த வீட்டில் மகாபாரதம் வந்து வைக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு மனோபாவம் அந்த சமயத்துல வந்து ஏற்பட்டது. இன்னொரு காரணம் வந்து ஆன்மீக காரணம். அதையும் நம்ம வந்து இது வந்து அதிக மகத்துவம் நிறைந்தது, இதையும் தெரிந்து கொள்ளலாம். இந்துக்களுடைய தர்ம கிரந்தங்கள் எல்லாவற்றிலும் பார்த்தோம்னா பிராம தேஜஸ் மற்றும் சாத்திர தேஜஸ் இரண்டு தேஜஸும் அமைந்த ஒருங்கே அமைந்த ஒரே கிரந்தம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து மகாபாரதம் மட்டுமே. அதில் இருக்கும் சாத்திர தேஜஸால் அதிலிருந்து வந்து அழிக்கும் சக்தி, அதாவது இறைவனுடைய மார்க்க சக்தி அப்படின்னு சொல்வார்கள், அந்த அழிக்கும் சக்தி வெளிப்படுகிறது. அழிக்கும் சக்தி என்ன அப்படின்னா சூக்ஷ்ம அசுர சக்திகளை நஷ்டமடைய செய்யும் பகவானுடைய சஸ்திரம் தாங்கி அழிக்கும் ரூபம் தான் அந்த அழிக்கும் சக்தி எனப்படுகிறது. இன்றைய கலியுகத்துல பார்த்தோம்னா எண்பது சதவிகிதமானவர்கள் மக்களுக்கு தீய சக்திகளால் ஏற்படும் கஷ்டங்கள் உள்ளன. அதாவது தீய சக்திகளால் அவர்கள் வந்து பீடிக்கப்பட்டுள்ளனர். தாழ்நிலை தீய சக்திகளுக்கு வந்து இந்த தர்ம கிரந்தங்களினுடைய அழிக்கும் சக்தியை தாங்கக்கூடிய அந்த வலிமை அவர்களிடம் இருப்பதில்லை. அதனால அவர்கள் வந்து கஷ்டத்தை கொடுக்கின்றனர். இந்த கஷ்டங்களில் அனாவசிய சண்டைகள் ஏற்படுவதும் உள்ளடக்கம். இந்த காரணத்தினாலும் மகாபாரத கிரந்தத்தை வீட்டில் வைத்திருப்பதால் சண்டைகள் ஏற்படும் அப்படின்ற ஒரு நினைப்பு வந்து மனோபாவம் மக்களிடையே வந்து ஏற்பட்டுள்ளது. ஆனா இதனுடைய உண்மை என்ன? இப்போ ஒருத்தருக்கு ஒரு நோய் இருக்கு அப்படின்னா நோய் குணமாவதற்கு அந்த மருந்து உட்கொண்டுதானே ஆக வேண்டும். அந்த மருந்து கசப்பாக இருக்கிறது என்பதற்காக அந்த மருந்தை உட்கொள்ளாவிட்டால் என்ன ஆகும்? நோய் தீவிரமாகி அந்த உயிருக்கே வந்து அபாயமாக அது வந்து ஏற்படக்கூடும் இல்லையா? இதே நியமம் தான் வீட்டில் மகாபாரதத்தை வைத்துக் கொள்வதற்கும் பொருந்தும். எப்படின்னா சங்கடத்தை குறைக்க சைத்தன்யத்தை தரும் அந்த தர்ம காரியத்தை அந்த தர்ம கிரந்தம் செய்கிறது. இந்த சைத்தன்யத்தை சகித்துக் கொள்ள முடியாத காரணத்தினால வீட்டில் உள்ள உறுப்பினர் யாரையாவது பீடித்திருக்கக்கூடிய அந்த தீய சக்தி அவர்களுக்கு வந்து அந்த கஷ்டம் தரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இந்த கஷ்டத்தை எதிர்கொள்ள இயலாமல் தர்ம கிரந்தத்தை வீட்டில் வைத்திருக்காமல் இருப்பதே நல்லது என்பது வந்து தீய சக்தியிட சக்திகளிடம் பூரணமாக சரணடைந்து வருங்காலத்தில் மேலும் மேலும் அதிக சங்கடத்தை நாமே வரவழைப்பதற்கு ஒப்பாகும். அதனால தர்ம கிரந்தத்தை வீட்டில் வைத்திருப்பதோடு கூட அதை பயின்று அதன் வழிகாட்டுதலின்படி ஆன்மீக சாதனை செய்து ஆன்மீக கஷ்டங்களை வெற்றி கொள்வதே இதற்குரிய சரியான உபாயமாகும்.
இந்த விஷயங்களை வந்து வருடம் இரண்டாயிரத்தி ஏழுல போபால் மத்திய பிரதேஷ்ல பராத்பர் குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவலே அவர் வந்து சாதகர்களுக்கு வழிகாட்டுதல் வழங்கும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் நமக்கு கூறியிருக்கிறார். அதனால ஆன்மீக அன்பர்களே, இன்றைய தர்ம சத்சங்கத்தில் நாம வந்து மகாபாரதத்தினுடைய சிறப்புகள், மகத்துவம், அதோட கூட மகாபாரதத்தின் மீது எழுப்பப்படும் ஆக்ஷேபனைகளின் கண்டனங்கள் என்ன, அவற்றின் உண்மை என்ன, இது போன்ற பல அரிய கருத்துக்களை வந்து நம்ம தெரிந்து கொண்டோம். மேலும் மகாபாரதத்தை பற்றி மேலும் பல அபூர்வமான விஷயங்களையும் நாம வந்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்றைக்கு இந்த சத்சங்கம் மிக நல்ல நல்ல முறையில் நடந்ததற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சரணங்களில் நாம் வந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சத் சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.